ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த நாளிகையில் அவங்களுடைய, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் குதூகலமான ஒரு சூழல் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து கடந்த காலங்களில் தேவையில்லாமல் பிரிஞ்சவங்க, சின்னஞ்சிறுசுன்னு சொல்லுவோம் இல்லையா, தேவையில்லாமல் கோவப்படுறது, தேவையில்லாமல் சந்தேகப்படுறது, தேவையில்லாத சங்கடப்படுறது, தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் வந்து குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரிஞ்சு போன குடும்பங்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். நிறைய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சண்டை இல்லாத, சச்சரவு இல்லாத, வாக்குவாதம் இல்லாத குடும்பம் இருக்காது. ஆனால் அந்த நிறைய குடும்பங்களில் வந்து கணவன் மனைவி இருவருமே அவங்களுக்குள்ள சண்டை கட்டி அவங்களா சேர்ந்துக்குவாங்க. ஆனால் ஒரு சில குடும்பங்களில் அடுத்தவங்க போய் ஆறுதல் சொல்கிறேன், பஞ்சாயத்து பேசுகிறேன், ஆலோசனை சொல்கிறேங்கிற பேரில் அந்த குடும்பத்தை நிரந்தரமாக பிரித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரிஞ்ச குடும்பமெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை நன்றாகவே சந்திக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு. அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கும் பொழுது பத்தாம் இடத்துல உத்தியோகஸ்தானத்தில் ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அப்போ உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது. நம்ம வந்து இவ்வளவு படிப்பு படிச்சிட்டோம், நமக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கல, நம்மளை விட கம்மியாக படித்தவங்கெல்லாம் நல்ல உத்தியோகத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்களே, நமக்கு உத்தியோகம் அமையலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல உத்தியோகம். இத்தனை வருஷமாக உத்தியோகம் கிடைக்காம எவ்வளவு கவலைப்பட்டீங்களோ அதை விட இரண்டு மடங்கு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல இடத்துல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக கொடுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே பத்தாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறதுனால பார்க்குறவங்க பாராட்டும்படியான ஒரு செயல்பாடுகள், விளையாட்டுத் துறையில் வெற்றி காணக்கூடிய அமைப்புகள், மிகப்பெரிய வீரியமான செயல்பாடுகள். இந்த பையன் இந்த அளவுக்கு வருவான்னு நினைக்கவே இல்லை, இந்த ஆள் இவ்வளவு பெரிய மனுஷனாக வருவான்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு போற்றுதலுக்குரிய மிகப்பெரிய வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த பங்கு சந்தை இருக்கும் இல்லையா, இந்த பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பண வரவு அதிகமாக வந்துட்டு இருக்கும். இந்த தரகு கமிஷன் சம்மந்தப்பட்ட மாதிரி சின்ன சின்ன வியாபாரம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து வரவு அப்படிங்கிறத விட வருமானம் அப்படிங்கிறது வெகுமானத்தோடு இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே இந்த முதலீடு போடாமல் தொழில் பண்ணுவாங்க, முதலீடு இல்லாத ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான ஆண்டாக இருந்துகிட்டு இருக்கும். இப்படி இருந்துகிட்டு இருந்தால் கூட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரக பயிற்சி, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு அன்று இந்த மாதிரியான கிரக நிலைகள் இருக்கிறதுனால இந்த மாதிரியான நன்மைகள் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இதே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நான்கு கிரகங்களுக்கு வந்து இடப்பெயர்ச்சி, அதாவது பயிற்சி ஆகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால பொதுவாகவே ஒரு சில மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய, எந்த விஷயத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்தீங்களோ அதில் ஏமாற்றம் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். உதாரணமாக ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் ராகு லாபத்தில் இருக்கிறார். ஆனால் அதே ராகு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மே மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐந்தாவது மாதம் மே மாதம் அதே ராகு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ தேவையில்லாத பகை, தேவையில்லாத இடமாற்றம், உள்ளூரில் தொழில் பண்ணுறவங்க, உள்ளூரில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிமாநிலம் போகக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஏமாற்றம் கிடைக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அல்லது வெளிநாடு போய் கூட அங்கே வெகுமதி கிடைக்காம கவலைப்படக்கூடிய, நானும் வெளிநாடு போனேன்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு வீண் பெருமை தான் இருக்குமே தவிர்த்து அதற்குண்டான ஒரு வெகு லாபமோ அல்லது வேறு மாதிரியான வெகுமானமோ கிடைக்காம தடங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபராசிக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதே மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தனகாரகன் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால தனம் பணமெல்லாம் வந்து சகட்டு மேனிக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கும். உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு கேவலம் வந்தாலும் பணம் இருந்துன்னு வைங்களே எல்லாத்தையும் மறைக்க முடியும் அல்லது வென்று நின்று காட்ட முடியுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு மேலே ரிஷபராசிக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டக்கூடிய அளவுக்கு நிறைய பணம் கிடைக்கக்கூடியது. எந்த தொழில் ஆரம்பித்தாலும் எந்த வியாபாரம் ஆரம்பித்தாலும் அதில் வந்து வெகு லாபம் கிடைக்கக்கூடியது. விளையாட்டுத்தனமாக செய்யக்கூடிய காரியங்களில் கூட விபரீதமான லாபங்கள் அல்லது யோகங்கள் கிடைக்கிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நிறையவே இருந்துகிட்டு இருக்குது. பயப்பட வேண்டியதில்லை.
ரிஷபராசிக்காரங்களுக்கு மேக்கு அப்புறம் குடும்ப வாழ்க்கை எப்படி எப்படி சார் இருக்கும்?
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு மே மாதம் இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு, அதாவது தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால தனம் அப்படிங்கிறது தரிகட்டு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பம் அப்படிங்கிறது வந்து ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய குதூகலமாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கையில் அமைஞ்ச அந்த ஆண் பெண்ணை பார்க்கும் பொழுது வசிய சக்தி அப்படிங்கிறது தாண்டவமாடக்கூடிய சூழலில் இருந்துகிட்டு இருக்கும். தவறே பண்ணினால் கூட என்னுடைய மனைவி, வாயே பேசினா கூட என்னுடைய கணவர் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள கட்டில் உறவு அப்படிங்கிறது மிகப்பெரிய கட்டமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
சார், பொதுவாக ரிஷபராசிக்காரங்க சினிமாக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு சினிமா சம்மந்தப்பட்ட திரையுலகத்தில் கனவுலகத்தில் உள்ளவங்க கட்டுக்கடங்காத கட்டுக்கட்டாக கத்த கத்தையாக பணம் சம்பாதிப்பாங்க மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே.